நிஜமாவே உனக்கு ஓகேவா?
ஏன்?
இல்லை, நிறைய பேர் பார்ப்பாங்க, நீயும் சங்கடமாக யோசிப்ப, உனக்கும் அப்படியே வெக்கமாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் யோசித்தேன். நீ ஓகேன்னதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு.
ஓ, நீ அப்படி யோசிக்கிறியா?
ஆ ஆ
அதெல்லாம் பரவாயில்ல. நான் சாமிய வேண்டிக்கிட்டு இந்த மணி அடிக்கணும், அதுக்கு நீ உதவ போற, அவ்வளவுதானே?
ஆ அவ்வளோதான்.
ஆ, அவ்வளவுதானா?
இல்லை, ஒன்றும் இல்லை. மணி அடிக்கலாமா?
சரி, ஆ தூக்கு.
வா. ம் ஆ.
கிறங்கி போன என் கண்ணத்தில் சின்ன வச்சான், தழும்ப போட்டு அது ஆறாம மின்ன வச்சான். எதிரு புதிரும் இடறி விழுந்து கலந்து போச்சு. உதரு விதையில் கதிரு கிளம்பி வளர்ந்து போச்சு. கிளி நேத்து எதிர்கட்சி, அது இப்போ இவன் பச்சி.
ஒன்ன வச்ச உள்ள அடவெல்ல கட்டி புள்ள, இனி எல்லாமே உங்கூடத்தான். வேணா உயிர் வேணா உடல் வேணா நிழல் வேணா, அடி நீ மட்டும்தான் வேணுண்டி. உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி, உசுர கூட தர யோசிக்க மாட்டேனடி. உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
ஐயனாரே, இவ்ளோ நாளா என்ன மனசுல சுமந்தவன் இப்ப அவன் கையால என்ன சுமந்துகிட்டு இருக்கான். அவனோட மோதிரம் என் விரல்ல ஏறுன மாதிரி கூடிய சீக்கிரம் அவன் கட்டுற தாலி என் கழுத்துல ஏறணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
ஐயோ, இங்கே தான் இருக்காங்களா? பார்த்தாச்சுல, போங்க, அடிச்சாச்சு, போங்க. போலாமா?
Thanks பரமா.
கரும்பு தின்ன கூலியா?
என்னது?
ஆ சே, ஒன்றும் இல்லை, வெயில்ல அதான் குளு குளுன்னு ஜூஸ் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
சரி, நீ குடிச்சிட்டு வா, அம்மா என்ன தேடுவாங்க, நான் வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ம்.
ஆ, சரி.
ம்.
அப்பாடா, ஒரு வழியா பேசி முடிச்சிட்டாங்க. அப்படி என்னதான் பேசுவாங்களோன்னு தெரியலையே.
நாமளே 10 நிமிஷம் உட்கார்ந்தா 100 கதை பேசுறோம். சின்னஞ்சிறுசுங்க பேசுறதுக்கா விஷயம் இருக்காது?
அவ்வளவுதான், வண்டி ரெடி. அம்மா எதுவும் மிஸ் பண்ணல? நல்லா செக் பண்ணிட்டீங்கல்ல? அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை காணோம் இதை காணோம்லாம் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா அத்தையும் நானும் செக் பண்ணிட்டோம். நீங்க கவலைப்படாதீங்க.
ம்.
ம், அப்போ ஓகே.
ஏண்டா, அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஐயோ,
ஆ
ஏய் சண்டைக்கோழி, என்ன டிஃபன் வேணான்னு சொல்லிட்ட?
அது
அது 2 நாளா சாம்பார் சாதம் இட்லின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுண்ணே இவளுக்கு. போறப்போ ஹோட்டல்ல பிரியாணியும் சிக்கன் 65 வாங்கி கொடுங்க, நல்லா சாப்பிடுவா.
அதுக்கு என்ன, மெஸ்ஸு வான்கோழி பிரியாணி சூப்பரா இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் எறா தொக்கு அட்டகாசமா இருக்கும். இன்னைக்கு போய் ஒரு புடி புடிச்சிடலாம். என்ன சண்டைக்கோழி, ஓகே தானே?
நான் ரெடி.
ஆமா, சாப்பிட்றதுக்குன்னா மொத ஆளா வந்துருவிய. ஓகே தானே?
ஆ, ம். ஓகே தான்.
என்ன ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கே.
எது?
ரெண்டு பேரோட லுக்கையும் பாரு கண்மணி. கண்ணுல காதல் சும்மா ஜகஜோதியா மின்னுது.
எனக்கு ஒன்னும் தெரியல.
ஹேய், அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறத பாரு. கண்டிப்பா அது காதல் ஃபீலிங்ஸ் தான்.
அதாங்க, ஆனா அதை ஒத்துக்க ஏதோ ஒண்ணு அவளை தடுக்குது. நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பரமண்ணன் கிட்ட கண்டிப்பா I love யூன்னு சொல்லிடுவா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சூப்பர் கண்மணி.
என்ன சார் பொண்டாட்டியோட ஜாலியாக ஹைஃபை போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, நியாயமா அவளை ஹக் பண்ணி நான் கிஸ் பண்ணிருக்கணும். பப்ளிக் பிளேஸா இருக்கிறதால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு.
ஏய்
பாரா.
டேய், கோவில் முன்னாடி வச்சு இப்படி இல்லாமாடா பேசுவ?
அம்மா.
காதலுக்கு கண்ணு மட்டும் இல்ல, காதும் இல்ல ஆண்டி.
ம்,
இதெல்லாம் நீங்க கேட்டிருக்கவே கூடாது.
சரி சரி, அப்ப கிளம்பலாமா? சரி, நாங்க வரோம்.
சரி இளமதி,
ஆ சரி.
பாத்து
போயிட்டு வரேங்க.
நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு.
பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி,
போயிட்டு வரேம்மா.
நான் வரேன்,
போயிட்டு வாங்க.
வரேன் பரமன்.
ஆ சரி.
சரியா?
பத்திரம்.
போயிட்டு வரேன் இளமதி.
வரேன்னு வரேன்
பாய் கண்மணி,
பாய்.
வரேம்மா.
பத்திரம்,
வாங்க ஆண்டி.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ
முன்னாடி போய் ஏறிக்கோ.
வரேன், பாய்.
பாய்.
நம்ம போலாமாமா?
ம் ஆமாம் ஆமாம், இப்போவே கிளம்புனா தான் டிராஃபிக் இல்லாமல் சீக்கிரம் போய் சேர முடியும்.
ம்
சரி, நீங்கள்லாம் கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துருங்க, நான் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்
ஆ
சரி
ம்
சரி. ம்.
போலாம்.
போலாமா?
எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ
அங்க ரெண்டு பேக் இருந்துச்சு அது?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நர்மதா. ஆ இளமதி, இங்க பாரு, எடுத்துட்டு வந்ததெல்லாம் சரியா எடுத்து
என்னம்மா?
ம், சீக்கிரம் பாரு.
வச்சிருக்கேனான்னு பாத்துக்கிறியா?
ஏற்கனவே பாத்துட்டேம்மா.
எதுக்கும் நீ இன்னொரு தடவை பாத்துக்கோ. ஏன்?
அம்மா, எடுத்தா எல்லாம் கலைஞ்சு போயிடும், திரும்பவும் அடுக்கணும். நாம என்ன அவ்ளோ பொருளையா எடுத்துட்டு வந்தோம்? வந்ததே 2 நாள் தானே, எல்லாம் செக் பண்ணிட்டு தாமா வச்சேன்.
சரி, உன் இஷ்டம்.
ஆ எல்லாம் ரெடியா?
ஆ ரெடிப்பா.
ம் ம் ரெடிண்ணே.
ம் ஓகே, பையெல்லாம் வண்டியில் எடுத்து வச்சிடுறேன்.
ஆ ஏத்திடலாமே.
ஏத்திடலாம்.
ஆ சரி. சாரி சண்டைக்கோழி, தெரியாமல் அடிச்சிட்டேன்.
நீ தெரியாம தானே இடிச்ச, அதுக்கே பரமா இப்படி பதற?
ஏய், என்னாச்சு உனக்கு?
ஏன்?
இல்லை, காலிலேருந்து எதுவும் சாப்பிடாதனால பசி மயக்கத்தில் உனக்கு ஏதாவது மாறிடுச்சா? ஆ?
நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இல்லையே, சண்டை கோழி திடீர்னு சமாதான கோழியா மாறின மாதிரில இருக்கு.
சும்மா இருப்பாருமா, அதுக்காக காரணமே இல்லாம சண்டைக்கு வர முடியுமா? பாவம், நீ தெரியாம தானே இடிச்ச.
ம், சரி, ஓகே ஓகே. ம்.